வந்துட்டு இருக்கேன் நைட்ல ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்லயும் பாக்குறேன், எஸ்பெஷலி நான் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்ல அப்பா வெளியில ஐம்பது கார் நூறு கார் நிக்கிறத பாக்குறேன். எனக்கே ஒரு பய உணர்ச்சி, அட பாவீங்களா, ராத்திரியில பிரியாணியை சாப்பிட்றீங்க, மட்டனை சாப்பிட்றீங்களா, உங்களை எத்தனை பேருக்குடா ஹார்ட் அட்டாக் வரும் அப்படிங்கிற ஒரு பய உணர்ச்சி வர்றதை நான் பாக்குறேன். எப்படியும் நீங்க டிரைவிங்ல இருக்கீங்க, ராத்திரியில தூங்க மாட்டீங்க. நீங்க தூங்காம ஒரு பிரியாணியையும் ஒரு மட்டனையும் உள்ள சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? அப்படியே அமிலத்தன்மை அதிகமாகி அந்த அமிலத்தன்மையில் வரக்கூடிய வியாதிகளே இன்றைக்கு நம்ம கண்ணை கட்டுதுப்பா சொல்லும் போது அப்படிங்கிற அளவுக்கு மோசமா இருக்கிறத பார்க்கணும். அதனால தயவு செய்து யாரெல்லாம் தூக்கமின்மையில இருக்கீங்களோ நல்லா கான்சியஸா வச்சுங்க. நைட்ல ஹெவி ஃபுட்டு கூடவே கூடாது. முடிஞ்சா சிக்ஸ் ஓ கிளாக்கே டின்னரை முடிச்சிருங்க, லைட் ஃபுட்டா வச்சுங்க. நாலாவது, வயிற்றில் மந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள் தூக்கத்தை அதிகரிக்கும். உதாரணத்துக்கு பால் சாப்பிடுறது. நம்மெல்லாம் ஏன் அந்த காலத்துல பால் சாப்பிடுவோம்? குழந்தைகளுக்கு ஏன் ராத்திரியில பால் கொடுக்குறோம்? சாப்பிட்டாங்கன்னா